அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கோவை குலுங்கியது தவெக கருத்தரங்கால். கோயம்புத்தூரில் நடைபெற்றது கருத்தரங்கா அல்லது மாநாடா என்று வியக்கும் அளவிற்கு கொங்கு மண்டலமே திரண்டு வந்து மிகப்பெரிய எழுச்சியோடு மாநாட்டில் பங்கு பெற்றது. இது அரசியல் கட்சியினர் மத்தியில் கருத்தரங்கு என கூறப்பட்டாலும் கூட, இல்லை இல்லை, இது ஒரு பெரிய மாநாடு என்று கூறப்படும் அளவிற்கு கூட்டம் அலைமோதியது. அனைத்து செய்தியாளர்களுமே கோவையில் நடந்தது கருத்தரங்கு அல்ல, இது ஒரு மாநாடு, விஜயினுடைய எழுச்சியும் மக்கள் செல்வாக்கும் விஜய் மீது மக்கள் வைத்துள்ள நல் ஆதரவும் நன்கு புலப்படுகிறது என்றே கூறியுள்ளார்கள். மேலும் கோயம்புத்தூர் மாநாட்டிற்கு வந்த விஜய் அவர்களை வழிநெடுக மக்கள் பல்வேறு விதத்தில் வரவேற்றார்கள். மக்கள் விஜயை நன்கு கண்டுகளிக்க வேண்டும் என்பதற்காக திறந்த வாகனத்தில் வந்தார். மேலும் மேடையேறிய விஜய் மக்களுக்கு தனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டார். அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டவர்களில் 90% பேர் இளைஞர்கள்தான் என்றால் மிகையாகாது. அதுதான் நாளைய தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக மாறும் என்பதிலும் மாற்று கருத்து இல்லை. தமிழகத்தில் புதிய கட்சியை தொடங்கி தமிழக மக்களை ஆட்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு உதித்தானது தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தால் மட்டுமே தவிர மற்றபடி வேறெதுவும் இல்லை. ஒவ்வொரு பூத் முகவர்களும் அந்தந்த பகுதியினுடைய போர் வீரர்களுக்கு நிகரானவர்கள். நீங்கள்தான் நாளைய தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கப் போகின்ற சக்தி. நீங்கள் அனைவரும் வீதிதோறும் சென்று ஒவ்வொருவரிடமும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நன்மை தீமைகள் என்ன, தமிழக வெற்றிக் கழகம் மக்களுக்காக என்ன செய்ய உள்ளது, மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய திட்டம் என்ன என்பதை முறையாக அறிவிக்க வேண்டும். வாக்காளர்களுக்கும் கட்சிக்கும் இடையேயான இறுதி தொடர்பு பூத் முகவர்கள்தான். நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலே கட்சி வளர்ச்சி பாதைக்கு சென்றுவிடும். மேலும் ஒரு கட்சியினுடைய வலிமையான கட்டமைப்புக்கு அடித்தளமாக இருப்பவர்கள் பூத் முகவர்கள்தான் என பேசினார். விஜய் அவர்கள் 2 நாட்கள் கோயம்புத்தூர் கருத்தரங்கிற்காக வந்துள்ளார். விஜய் அவர்கள் நெடுநேரம் பேசுவார் என பலர் எதிர்பார்த்தாலும் கூட எப்பொழுதும் போல் ரத்தின சுருக்கமாகவே பேசி முடித்தார். விஜய்க்கு முன்பாக பேசிய பொதுச் செயலாளர், பொருளாளர், மாவட்ட செயலாளர்கள், தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர் என அனைவரும் அதிக நேரம் எடுத்துக்கொண்டதால் விஜய் குறுகிய நேரத்தில் முடித்து கொண்டாரா என்று கூட சிலர் கேட்கலாம். ஆனால் தொண்டர்களின் எண்ணம் என்னவென்றால் விஜய் அவர்கள் அதிக நேரம் பேச வேண்டும், எங்களது தலைவர் எப்படி பேசினார் பார்த்தீர்களா, எங்களது தலைவரனுடைய பேச்சு திறனை பார்த்தீர்களா என கிராமந்தோறும் சென்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள்தான். ஆனால் விஜய் அவர்கள் கால் மணி நேரமாவது பேசியிருக்கலாம். அவ்வாறு பேசவில்லை என்பதுதான் மிகப்பெரிய வருத்தம். ஆனால் தலைவர் என்பவர் அதிக நேரம் பேச வேண்டும் என்பதுதான் தொண்டர்களது நீண்ட நாள் ஆவல் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்களின் எண்ணமும் அதுவாகத்தான் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே சமயத்தில் விஜய் அவர்கள் தனது மாநாட்டிலிருந்து இன்று வரையிலும் எந்த இடத்தில் பேசச் சென்றாலும் கூட ரத்தின சுருக்கமாக சிறப்பாக பேசிவிடுகிறார். அதில் மாற்று கருத்தில்லை. விஜய் அவர்கள் இன்னும் சிறிது நேரம் பேசியிருக்கலாமே என்ற எண்ணம் அனைவருக்கும் எழுகிறது. அதே சமயத்தில் ஒரு சில தலைவர்கள் நீண்ட நேரம் பேசுகிறார்கள், ஆனால் சலிப்பு ஏற்பட்டுவிடும். ஆனால் விஜய் அவர்கள் சலிப்பு ஏற்படாமல் மிகச் சுருக்கமாக தான் சொல்ல வந்த கருத்தை சிறப்பாக பேசி முடித்து விடுகிறார் என்பதில் மாற்று கருத்தில்லை. நன்றி.